இன்றைக்கி வந்து ஒரு vlog பற்றி தான் உங்ககிட்ட ஷேர் பண்ண வந்திருக்கேன்.
ஒரு வழியாக பஸ்ஸு வந்தாச்சு, இடம் பிடிச்சி உக்காந்தாச்சு. டிரான்ஸ்போர்ட்டில் வந்தாலும் பரவாயில்ல, சேஃப் அண்ட் செக்யூராக வாங்க. ட்ரெயின் வந்து ரொம்ப ஹெவியாக இருந்ததுனால என்னால் வீடியோ ஷூட் பண்ண முடியலை. அபிஷேகத்துக்கு அப்புறம் வந்து கோயில் வந்து ரொம்பவே வந்து சேஞ்ச் ஆகி இருந்துச்சு. எல்லா அறுபடை வீட்லேயும் இந்த குமரஸ்தவம் கண்டிப்பாக இருக்கும். ஆலய தரிசனம் ஆயுள் புண்ணியம், கோபுர தரிசனம் கோடி புண்ணியம்னு. நானும் என் அம்மாவும் அடுத்து என்ன பண்ண போகிறோன்றதை வந்து பார்ட் 2ல் வந்து நான் அப்லோட் பண்ணுறேன். இப்போ நான் அம்மாவை எங்கே போகிறேன்னு பார்த்தீங்கன்னா அன்னதானம் சாப்பிட. தானத்தில் சிறந்த தானம் அன்னதானம். நம்மளால் இப்போ பண்ண முடியாத நிலமையில இருந்தாலும் அதை சாப்பிட்றதுக்கு நமக்கு முருகன் கொடுத்து வச்சிருக்கார்ல, ஸோ அதை நம்ம கரெக்டாக யூஸ் பண்ணிக்கிறணும். இப்போ அன்னதானத்துக்கு உள்ள க்யூனில் நிற்கிறதுக்காக நானும் அம்மாவும் உள்ள டேரெக்டாக வந்துட்டோம். ஒரு 2 மினிட்ஸ் தான் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் உள்ளே வந்து அந்த கேட் ஓப்பன் ஆயிடுச்சு. உள்ளே எல்லாரையும் திறந்து விட்டுட்டு அதில் ஒவ்வொரு இடத்த பிடிச்சி எல்லோரும் உட்காந்தாச்சு. அந்த மழைக்கு இதமாக வந்து சூடாக எல்லாரையும் வெயிட் பண்ண வச்சுட்டு ஃபஸ்ட்டு ஹாட் வாட்டர் கொடுத்தாங்க. கொடுத்துட்டு அந்த ஒரு டம்ளரு அங்கே யூஸ் பண்ண எல்லா திங்ஸும் வந்து பர்ஃபெக்டாக க்ளீனாக வந்து மெயின்டைன் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதிலலாம் வந்து குறையே சொல்லக்கூடாது. அது இத்தனை பேருக்கு வந்து ஒரே டைமில் வந்து சர்வ் பண்ணுறாங்களே, வந்து அப்படி இருக்கும் இப்படி இருக்கும் அதெல்லாம் நினைக்கவே வேணாம். சாமி பிரசாதம் எப்போவுமே வந்து பியூராக இருக்கும். அதே மாதிரி தான் இருந்துச்சு. எல்லோரும் வந்து பசியோடு ஒவ்வொருத்தவங்க மூஞ்சிலையும் ஒவ்வொரு பசி கலை தெரிஞ்சிச்சு அந்த மழைக்கு இதமாக. அப்புறம் வந்து எல்லாருமே உட்காந்துட்டு இலை போட ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஸ்டார்ட் பண்ணிவிட்டு என்ன வைக்க போகிறாங்கன்னு ஈகராக நானும் அம்மாவும் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். பார்த்தா இன்றைக்கி மெனு வந்து வெண்பொங்கல், சாம்பார், அதுக்கப்புறம் வந்து தேங்காய் சட்னி. அங்கே ஒர்க் பண்ணுறவங்களும் சரி, அங்கே வந்து பரிமாறுறவங்களும் சரி, ஒரு மாதிரி உபசரிப்போடு எல்லோரையும் வந்து ஸ்மைலிங் ஃபேஸோடு வந்து டீல் பண்ணாங்க. எனக்கு அது வந்து ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. ஒரு சில பேர் வந்து ஒரு மாதிரி சிறு சிறுன்னு இருப்பாங்க. பட்டு கோயில் ஸ்தானத்தில் வந்து ஒர்க் பண்ணுறவங்க எல்லாருமே வந்து சிரித்த முகத்தோடு தான் இருந்தாங்க. எல்லாத்துட்டையும் அப்படியே பேசிட்டு எல்லாரையும் வீடியோ எடுத்துகிட்டு எல்லாருமே வந்து என்னை பார்த்துட்டு இருந்தாங்க. எனக்கு ஒரு மாதிரி ஷையாக இருந்துச்சு. பட் இருந்தாலும் வந்து நம்ம வீடியோ எடுக்கிறோம் அப்படின்ற ஒரு நினப்புலேயே வந்து நான் அதெல்லாம் வந்து பெருசாக எதுவும் எடுத்துக்கல. அப்படியே வந்து சர்வ் பண்ணுறதை பார்த்துட்டே இருந்தேன். பொறுமையாக வந்து ஒவ்வொருத்தவங்களுக்கும் சர்வ் பண்ணாங்க. கடைசி நமக்கும் வந்து சர்வ் பண்ணிட்டாங்க. ஒரு வழியாக சாப்பிட்டு முடிச்சுட்டு வெளியில் வந்து பார்த்தா திருச்செந்தூரே தண்ணிக்குள்ளே தாங்க இருந்துச்சு.
The next day.
Hey all, இது நெக்ஸ்ட் டே மார்னிங். நேற்று பூரா மழை பெஞ்சிட்டே இருந்ததுனால நான் இன்றைக்கி காலையில் கோவிலுக்கு விடிய காலையிலேயே வந்துட்டேன். வந்துட்டு வழக்கம் போல் நேற்றுலாம் இந்த இடம் வந்து மழை தண்ணியில் சொத சொத நடந்து போகிறதுக்கு கூட இடம் இல்லாமல் இருந்துச்சு. பட் இன்றைக்கி வந்து நேற்றை விட ஆப்போசிட்டாக இருந்துச்சு. இன்றைக்கி காலையில் வந்து வழக்கம் போல் திருச்செந்தூரில் என்ன கூட்ட நிலவரப்படி இப்போ வந்து மக்கள்லாம் வர ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க ஒவ்வொரு ஆளாக. அதாவது வெயில் வர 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 கூட்டம் வந்து அதிகமாகிட்டே இருந்துச்சு. நீங்கள் யாராவது கோவிலுக்கு வரும்போதோ இல்லை வந்ததுக்கு அப்புறமோ ஏதாவது வந்து மிஸ் பண்ணிட்டு வந்துட்டீங்க, இல்லை ட்ரெஸ் ஏதாவது எடுக்கணும், கடலில் குளிக்க போகிறீங்க, ஏதாவது பிளானிங்கே இல்லாமல் வந்துட்டிங்கன்னா பக்கத்துலேயே வந்து பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக கடைகளும் இருக்குது, பார்த்து வாங்கிக்கோங்க.
కోనేటి రాయడువాడు, కోనేటి రాయడువాడు, కోనేటి రాయడువాడు, కోనేటి రాయడువాడు. కొండలలో నెలకొన్న కోనేటి రాయడువాడు, కొండలలో నెలకొన్న కోనేటి రాయడువాడు, కొండలలో నెలకొన్న కోనేటి రాయడువాడు.
இன்னுமே கோயிலில் வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்லாம் முடியலை. நீங்கள் வந்து எங்கிட்டு போகணுன்றது தெரியாமல் இருந்தால் அவங்களே வந்து கைட் பண்ணுறதுக்கு ஒரு சில இடத்துல போர்டில் வச்சுருந்தாங்க. நம்மளோட தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து தேவஸ்தானம்லாம் வந்து லாட் பண்ணியிருக்காங்க. நீங்கள் ஒருவேளை ஃபேமிலி வைஸாக நீங்கள் வந்து இங்கே வந்து ஸ்டே பண்ணணும் அப்படின்னா நீங்கள் முன்னாடியே வந்து அவங்களோட அஃபிஷியல் வெப்சைட்டில் வந்து நீங்கள் வந்து புக் பண்ணிக்கணும். இங்கேயும் ஒரு சில இடத்துல வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்கு போயிட்டு தான் இருக்குது. அப்படியே வந்து பார்த்திங்கன்னா இந்த கூட்டம் எதுக்காகனா நாழிக்கிணறுல குளிக்க. நேற்றுலாம் வந்து இந்த பீச்சில் ஒரு ஈ காக்கா கூட இல்லை. ஆனால் இன்றைக்கி இந்த வீடியோ ஷூட் பண்ணுறப்ப வந்து டைம் 7 o'clock தான். 7 o'clockலேயே வந்து இவ்வளோ கூட்டம் அப்படின்னா இன்னும் நேரம் ஆக ஆக இந்த கூட்டம் வந்து இன்னும் ஒரு 8 வருஷம் போனால் கூட கேட்குறதுக்கு வந்து கேள்வியே கிடையாது. ஸோ வரவங்க வந்து கொஞ்சம் சீக்கிரமாக வந்து சாமியை வந்து தரிசிக்க பாருங்கள். ஏன்னா கூட்டம் கம்மியாக இருக்கிறப்பயே வந்து அப்போ தான் உங்களுக்கும் கொஞ்சம் குட்டி பசங்கள்லாம் வச்சுருந்தா உங்களுக்கும் கொஞ்சம் சிரமம் இல்லாமல் இருக்கும்.
இங்கே கடற்கரையில் இருந்து அந்த கோபுரத்தை பார்க்குறப்ப ஒரு மாதிரி பிரமிப்பாக இருக்குது. அந்த சிற்ப வேலைப்பாடுகள், அதாவது அந்த கலைநயம் மிக்க ஒரு நம்ம புக்கிலலாம் படிச்சிருப்போம்ல, அதெல்லாம் பார்க்குறப்ப ஒரு மாதிரி பிரமிக்க வியக்கத்தக்க கூடியதாக இருக்குது. ஆக்சுவலாக இந்த இடம் வந்து எனக்கே தெரியாது. இது வந்து பீச்லேருந்து ரைட் சைடு இந்த கோவில் லாஸ்ட்டாக இருக்குது. இது முன்னாடி நீங்கள் யாராவது போயிருந்தீங்கன்னா இது என்ன சாமி அப்படின்னு கீழே எனக்கு கமெண்ட்டில் சொல்லிட்டு போங்க. அப்படியே பார்த்துட்டு கொஞ்சம் இந்த பக்கமும் நான் வந்து சரி ஓகே கவர் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு இங்கிட்டு வந்தேன். இந்த ஒரு செல்ஃபி ஸ்பாட் இருந்துச்சு. இது வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆக்சுவலாக நான் போன தடவை இங்கே வந்தப்போ நான் இங்கே வந்து கவர் பண்ணலை. இது வந்து எனக்கு இதுக்கு பேரே எனக்கு தெரியலை. பட் இந்த தடவை வந்தப்போ கரெக்டாக நானே கண்டுபிடிச்சி இங்கே நான் வந்துட்டேன். இதுவும் மெயின் கோபுரம் உள்ளே போகிற வழி. இங்கே வந்து ஒவ்வொரு பக்தர் வந்து ஒரு வேண்டுதல் போட்டு மடிப்பிச்சை ஏந்தி கடவுள்கிட்ட பிரார்த்திட்டு இருந்தாங்க. இந்த கூட்டம் வந்து எதுக்குன்னு பார்த்துருந்தீங்கன்னா பே பண்ணிட்டு போகிற கியூன்னு. எவ்வளோ பெரிய லைனு, பர் ஹெட்டுக்கு 100 ருபி பே பண்ணிட்டு போகிறாங்க. அதுக்கப்புறம் அப்படியே பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அன்னதானம் சாப்பிட இன்றைக்கு வந்து போயாச்சு. அதுலேயும் வந்து லைன் பெரிய லைனாக போயிட்டு இருந்துச்சு. நேற்றை விட இன்றைக்கி வந்து கூட்டம் அதிகமாக தான் இருந்துச்சு. அப்படியே அன்னதானம் முடிச்சுட்டு வெளியில் வந்து பார்த்தப்ப இது ஒரு அழகிய காட்சி கண்ணில் பட்டார். முருகனே வந்து ஏதோ காட்சி குடித்த மாதிரி இருந்துச்சு. எல்லோரும் வந்து நிறையா வீடியோஸ்லாம் ஷூட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதுவும் ஏற்றது மாதிரி வந்து ஒவ்வொரு போஸாக கொடுத்துட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து இந்த பக்கம் ஃப்ரண்ட்டில் வந்து கோபுரத்தை வந்து பார்த்து அதோட அழகை வந்து வர்ணிச்சுட்டு வீடியோ ஷூட் பண்ணிவிட்டு கொஞ்சம் முருகனை நினச்சி மனசில் மனசார வேண்டிட்டு இந்த வேண்டுதலையாவது நிறைவேற்றிட்டு முருகான்னு அவர்கிட்ட ஒரு பேச்சுவார்த்தையை நடத்திட்டு சொல்லி முடிக்கிறதுக்குள்ளே எனக்கே ஒரு மாதிரி ஆயிடுச்சு. அந்த மாதிரி இந்த வீடியோ பார்க்குற எல்லாருடைய வேண்டுதலையும் அந்த முருகன் கண்டிப்பாக நிறைவேற்றுவார். அன்னதானம் சாப்பிட்டு இந்த இடத்துக்கு வந்து நானும் அம்மாவும் உட்காந்துட்டோம். இந்த இடம் பார்க்கவே வந்து ஒரு மாதிரி ப்ளசண்ட்டாக இருந்துச்சு. குழந்தைங்கள்லாம் வந்து பக்கத்தில் விளையாண்டுட்டு இருந்தாங்க. அந்த சிரிப்பு சத்தம், ஒவ்வொருத்தவங்க வந்து நம்மளை கிளாஸ் பண்ணி போகிறப்ப அவங்களோட ஃபேஸில் இருக்கிற ஒரு பதட்டம், சாமியை எப்படியாவது பார்த்துருவோமா வச்சிருவோமா அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டில் போனவங்களோட ஒரு ஃபேஸ் கட்டு எல்லாத்தையும் பார்க்குறப்போ ஒரு மாதிரி பிரமிப்பாக இருந்துச்சு. நம்மளும் வந்து ஒவ்வொரு தடவையும் வந்து நம்ம நினச்சிட்டே வருவோம், இங்கே போகணும் அங்கே போகணும். ஆனால் வந்து அந்தந்த இடத்துக்கு நம்ம எப்போல்லாம் போகணும்னு இருக்கோ அப்போ மட்டும்தான் அங்கெல்லாம் நம்மளால் வர முடியும்.
కోనేటి రాయడువాడు, కోనేటి రాయడువాడు, కోనేటి రాయడువాడు, కోనేటి రాయడువాడు.
కొండలలో నెలకొన్న కోనేటి రాయడువాడు, కొండలలో నెలకొన్న కోనేటి రాయడువాడు, కొండలలో నెలకొన్న కోనేటి రాయడువాడు.
ஒரு வழியாக வீடியோட எண்டுக்கு வந்துட்டோம். என்னோடய வீடியோஸ் வந்து உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நான் நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக், ஷேர், கமெண்ட் பண்ணிக்கோங்க. மறக்காமல் Prabha24 Official வந்து சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனே வரும். Thanks for வாட்சிங். இதே மாதிரி வீடியோஸ்லாம் என்னோடய சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கேன், போய் மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். நீங்கள் எல்லோரும் ஃபேமிலியோடு போய் முருகனை போய் தரிசிச்சுட்டு வாங்க. முருகன் அருள் கண்டிப்பாக உங்களுக்கும் உங்கள் குடும்பத்துக்கும் கிடைக்கணும். Thanks for வாட்சிங். Keep support. Love you all.